ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கடல் மீனவன்.
அதிகமான கடவோட்டாக இருந்ததுனால 5 நாளாக நாங்கள் கடலுக்கு வரலைங்க. இன்றைக்கி தாங்க நாங்கள் கடலுக்கு வந்திருக்கோம். நிறைய இடத்துல மீனை தேடி பார்த்தோம், மீன் ஒன்றும் கிடைக்கல. அதோட கரையை போகலான்னு முடிவெடுத்தோமுங்க. கரையை ஓடி வந்து இருக்கும்போது ஒரு மீன் தெரிஞ்சுங்க கண்ணுக்கு. அதோடு இறங்கி பார்த்து கொஞ்சம் நின்றுச்சுங்க, வலை வச்சோமுங்க. அது என்னென்னா கொடுவா மீனுங்க. இந்த கொடுவா மீனை யாருமே சாமானியமாக பிடிக்க முடியாதுங்க. அந்த மீனை பிடிச்சா கையை வெட்டி விட்டுருமுங்க. அந்த மீனுக்கு செகுல் பகுதி வந்து அப்படியே கத்தி மாதிரி இருக்குங்க, ரொம்ப கூர்மையாக. நாங்களே எவ்வளோ கஷ்டப்பட்டு பிடிக்கிறோன்னு பாருங்கள். இந்த கொடுவா மீன் வந்து எக்ஸ்போர்ட் மீனுங்க. இந்த மீன் வந்து ஒரு கிலோ வந்து 500 ரூவாங்க ரேட்டு. ரொம்ப சிரமப்பட்டு ஒவ்வொரு மீனாக பிடிச்சி ஒரு 8 மீன் பிடிச்சோம். ஒரு வழியாக கரைக்கு திரும்பிட்டோமுங்க. தெரியாதவங்க பார்த்துக்குறங்க, இதுதாங்க கொடுவா மீன். கடல் மீனவன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.